மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடிச் செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரூர் புகழப் படிந்தேலூர் எம்பாவாய். எல்லாத்தையும் சேர்த்து ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதியை யாம் பாடக் கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதே வளருதியோ வன்செவியோ நின்செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கன் ஏதேனும் ஆகாள் கிடந்தாள் என்னே என்னே ஈதே எம் தோழி பரிசேலூர் எம்பாவாய். எல்லோருக்கும் என் பணிவார்ந்த வணக்கம். நல்ல மார்கழி மாதம், புதிய வருஷத்தினுடைய பிறப்பு, கல்பத்தரு நாள். எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த நாளில் இவ்வளவு பக்தி ஸ்ரத்தையோட இந்த கடமையில ஈடுபட்டிருக்கிற உங்களை அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த சின்ன பையங்க கோலி குண்டு ஆடிட்டு இருந்தான். காசி விஸ்வநாதன் சொன்னல, இந்த பையங்களுக்கு கோலியே கிடைக்கல, பாக்க வச்சுன்னு ஆடிட்டு இருந்தான். அதனாலதான் பாக்கு தெரிக்கும்னு பாட்டு தொடக்கம் இல்லையா, கோலி கிடைக்கல, பாக்கு வச்சு ஆடிட்டு. அவங்க என்ன தமிழ் பேசினா அவன் காலமேகமே அசந்து போறாப்புல பேசிட்டான். அதே மாதிரி எங்கிட்ட படித்த காசி விஸ்வநாதன் நான் அசந்து போறாப்புல பேசிட்டேன். அதுதான் நம்ம பிள்ளை நம்ம விட அறிவுல சிறந்தவனா இருந்தான்னா தகப்பனாருக்கு சந்தோஷம்னு ஒரு சம்பிரதாயம். குறைச்சலா இருந்தா தான் ஆதங்கமா இருக்குமே தவிர கூட இருந்தா சந்தோஷம். அதே மாதிரி ஆச்சாரிய புருஷனுக்கு சிஷ்யன் தன்னை விட வசந்து போனா சந்தோஷப்படணும். அப்படி சந்தோஷப்படாதவன் ஆச்சாரியன் இல்லை. என்னுடைய மகிழ்ச்சி, பாராட்டு, வாழ்த்து யாருக்கு? காசி. என்கிட்ட அந்த குடும்பம் சரியா இருந்தா தான் நான் சரியா இருப்பேன். அது ஒரு தன்னலம் இருக்க இல்லை. ஏன்னா என்னை படிக்க வச்சது, என்னை பேச வச்சது எல்லாம் அப்பா தான்.
நான் வாழ்த்து பேசணும்னு நினச்சதை நீங்கள் போய் சொல்லிட்டேன்.
ஏன்னா உங்களுக்கு நான் எப்போதுமே வேலை வைக்கிற வழக்கம் இல்லையே.
மற்ற ஜீவராசிகளுக்கும் நமக்கும் ஒரு வித்தியாசம், அதுதான் மனசு. மாமரத்துல பிளாக்கா பிளாப்பழம் பழுக்கிறது இல்லை. அதே மாதிரி பிளாமரத்துல மாங்காய் காய்க்கிறது இல்லை. இன்னும் கூட சொல்றேன், அவர் இமாம் பசந்துன்னு ஒரு வாரத்தை சொன்னார். அந்த இமாம் பசந்து மரத்துல நீலப்பழம் பழுக்கிறது இல்லை. நீல மாம்பழம் பழுக்கிற நீல மரத்துல நீல மாம்பழம் தான் பழுக்கிறதே ஒழிய மல்கோவா பழுக்கிறது இல்லை. ஏன்னு கேட்டா மரம் செடி கொடி விலங்குகள் இதுக்கெல்லாம் தனியா சிந்தனை பண்ணக்கூடிய மனசு இல்லை மனுஷனுக்கு. நான் என்ன பத்தி சொல்றேன்னு தப்பா நினைக்காங்க. அஞ்சு மூணு எட்டு பேர் குழந்தைகள் எனக்கு. எட்டு எட்டு தினசா இருக்குன்னு ஒருத்தரும் அவாவா நினைச்சுக்கணுங்கிறதுக்காக தான் சொல்லிட்டு இருக்க. இப்ப நீங்க என்னைய பார்த்து பரியாசம் பண்ணிருக்க கூடாது. எத்தனை குழந்தைகள் இருந்தாலும் வித்தியாசம் இருக்குன்னா ஒரே ஜாத்தியமா இல்லையே. ஒத்துத்தும் ஒவ்வொரு தினசா பாக்குறானே. ஏன் என் மனசு காரணம், என் மனைவி மனசு காரணம். மனிதன் மனசுள்ளவன். இந்த மனசு நினைக்கிறது, இந்த மனசு உணர்கிறது. மனசுன்னு சொன்னாலே நாலு நிமிஷம் பிரிச்சுண்டா தத்துவத்துல அதையும் சொல்லிவிடுறேனே. சித்தம், அப்புறம் மனம், அப்புறம் அகங்காரம், அதுக்கு பிறகு புத்தி.
புத்தி.
இப்ப ஏதாவது ஒண்ணு பார்த்தோன்னே இம்ப்ரெஷன் வாங்குறது பாருங்க, அது சித்தம். Guess the impression. அதுக்கப்புறம் இதுவா அதுவான்னு ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிக்கிறது அது மனசு. சங்கல்ப விகல்பம் பண்றது மனசு. இது என்னன்னு கண்டுபிடிப்பேன்னு ஏந்திருக்கிறது அகங்காரம். இதுதான் முடிவு பண்றது புத்தி. பல சமயங்கள் இது சிமுல்டேனியஸா நடந்து விடுறது, சேர்ந்தாப்புல நடந்து விடுறது. இவ தெருவில் வரா பாக்குற போது பார்த்தசாரதி வராருன்னு உடனே முடிவு பண்ணி விடுற. சில சமயங்கள்ல சந்தேகம் வருது. அப்பதான் இந்த நாளும் தொழிற்படும். உதாரணம் சொல்றது உண்டுனா, வகுப்புல என் கிளாஸ்ல எம்ஏ கிளாஸ்ல கையில இப்படி முழு சகட்டி வச்சிருக்கேன், முழு சகட்டி வச்சிருக்கேன். ஆசிரியர் கையில வெள்ளை வெள்ளைன்னு வச்சிருக்காருன்னு சித்தம் வாங்கிட்டு இதை சாக்கட்டி தானா வேற ஒன்னான்னு யோஜனை பண்ணிட்டு, நான் அதை சொல்லப்படாது இந்த இடத்துல, அதனால சொல்றேன். அது மனசு. இது என்னன்னு கண்டுபிடிப்பேன்னு எழுந்தது அகங்காரம். இவர் இது நாள் வரல அதை பயன்படுத்தினதை பார்த்ததே இல்லை, வகுப்புல இருக்கார், நிச்சயமா இது சாக்கட்டி தான் இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டு அது புத்தி.
அதனாலதான் ரொம்ப பெரியவா என்ன பண்ணா தெரியுமா, சித்தத்துக்கு மேலேயே போறதில்லை. சித்தத்துக்கு மேல போய் ஆராய்ச்சி பண்ற அவசியமே இல்லாதபடி இருந்து வாழ்க்கை தான் ஞானின்னு பேரு. நடராஜரை தரிசனம் பண்ணார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். ஐந்து பேரறிவும் கண்களே கொல அளப்பரும் கரணங்கள் நான்கும் சிந்தையாக முடிச்சுட்டான். மத்த மூணு கரணங்களை மூடி ஒரே ஒரு கரணத்தால வாயிண்டார். இந்த மனசு நினைக்கிறது, இந்த நினைச்சதை மனுஷனுக்குள்ள தனி தகுதி பேச முடியாது. மத்த எதுக்கு இல்லை. நம்ம நாட்டுல ஒண்ணு பண்ணா விலங்குகள் கூட ஆண்டவனை கூப்பிட்டுதான். மாடு அம்மான்னு கத்திட்டு அம்பிகையை கூப்பிட்டுது, கோழி கொக்கரக்கோன்னு கத்திட்டு முருகனை கூப்பிட்டுதுன்னா, ஏன்னா அவன் கொடி கோழி இல்லையா, கொக்குன்னா மாமரம்னு அர்த்தம். மாமரத்தை அறுத்த தலைவன் கொக்கருக்கோன்னு அர்த்தம். மாமரமா கடைசியில சூரபன்மன்னா வேல் போட்டான், கொக்கு அறுக்கோ. இந்த காலத்து கோழி அப்படி கூவுறது இல்லை. ஏன்னா இப்ப ஜாதி கோழி வந்துடுது, கொக்கருக்கோன்னு கத்துறது இல்லை. அதே மாதிரி தான் மாடு அம்மான்னு கத்துறது இல்லை. இப்ப ஜெர்சி அம்மான்னு கத்துறது, வெளிநாட்டு மாடுலாம் வந்துடுச்சு. நம்ம நாட்டு மாடு அம்மான்னு கத்திட்டு, நம்ம நாட்டு கோழி கொக்கரக்கோன்னு கத்திட்டு, அந்த பாஷையை கூட ஆண்டவன் பேரை சொல்றதுன்னு சொன்னான். இப்ப நம்ம பாஷை நமக்கு தனி கௌரவம் அது. அதனாலதான் சிவாஜா சொல்லுவார், அவ்வளவு பெரிய வாய் இருக்கிற காண்டாமிருகத்துக்கு வாயில்லா பிராணின்னு பேரு, இவ்வளவு வாய் இருக்கிற மனுஷனுக்கு வாயுள்ள ஜீவன் பேரு. வாயுள்ள ஜீவனா மனுஷன் இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு தொடர்ச்சியை பாருங்க, அதுதான் அற்புதம். வாயுள்ள ஜீவனா மனுஷன் இருக்கிறதுனாலதான் முத முதல்ல நாமாவுடைய மகிமை எஸ் we Radha Shastri பேசினார். இந்த வாய் எடுத்ததனுடைய பயனே நாமா சொல்றதுதான். நாம என்ன பண்றோம் தெரியுமா, நாமா சொல்றோம். அதுக்கடுத்து பாருங்க, அப்போது ஒண்டர்ஃபுல். என்ன ஒண்டர்ஃபுல் தெரியுமா? சிவபெருமானை பிடிக்கிறதுக்காக அவன் பேரையே சொல்லி எந்த இடத்துக்கு திருநாவுக்கரசர் போனாரோ அந்த திருநாவுக்கரசர் பேரையே சொல்லி அந்த இடத்துக்கு அப்பூதி அடிகளார் போயிட்டார். அவ்வளவுதானே சரித்திரம். அதே மாதிரி தான் நம்மாழ்வார் வைகுண்டநாதன் பேரை சொல்லி எந்த பரமபதத்துக்கு போனாரோ அதே பரமபதத்துக்கு நம்மாழ்வார் பேரையே சொல்லி போயிட்டார் ஒருத்தர், அவர் தானே மதுரகவி. அதுக்கடுத்து இப்போ என் பேச்சும் பேச்சு தான், பேச்சு பித்தன். ஏன் தெரியுமா? திருக்குறள்ல உடம்பு அடக்கத்தோடு இருக்கணுங்கிறதுக்கு ஒரு பாட்டு தான். அதாவது கண்ணு, மூக்கு, காது, நாக்கு, உடம்பு, இந்த பஞ்சேந்திரியங்களையும் தகாத வழியில விடாம அடக்கிக்கணும். தகாத வழியில விடாம அடக்கிக்கணும். அடக்காதபடி முத முதல்ல தக்க வழியில விட்டா கூட பின்னால தகாத வழி வந்து ஒட்டிடும்.
நான் கொஞ்சம் இன்னும் கீழே போய் சொல்றேன், இது தகுந்த வழி தகுந்த வழின்னு போய் ஏதாவது ஒரு தகாத வழியில விழுந்துருன. மெய் வாய் கண் மூக்கு செவி, இப்ப இந்த பஞ்சேந்திரியங்கள், இந்த பஞ்சேந்திரியங்களை எப்படிறான்னு கேட்டா, ஏதாவது தீமை வந்தா நாலு காலு ஒரு தலையை எப்படி ஆமை ஓட்டுக்குள்ள செருகிண்டு அந்த தீமையிலிருந்து தன்னை காத்துக்கிறதோ அதே மாதிரி உன்னுடைய ஐம்பொறிகளை நீ அடக்கிக்கோ. ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாய்ப்புடைத்து ஒரு திருக்குறள். மனசு அடக்கத்துக்கு ஒரே பாட்டு தான், உடம்பு அடக்கத்துக்கு ஒரு பாட்டு, மனசு அடக்கத்துக்கு ஒரு பாட்டு. என்ன பாட்டு தெரியுமா? கோபம் வராம உன்னை காப்பாத்திக்கோ, ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட். இப்ப கேட்கிற நீங்க உங்க உனக்கு கோபம் வராதோன்னு கேட்கக்கூடாது. கோபம் வராம அடக்கிக்கோ, அது முடியாத ஒண்ணு அது வாழ்க்கை. ஒருத்தன் கோபத்தையே விட்டுட்டேன்னா அவன்கிட்ட ஒருத்தன் போனா ஏன்டா விட்டுட்டியானா விட்டுட்டேன்னா விட்டுட்டியானா விட்டுட்டேன்னா நிச்சயமா விட்டியானா விட்டேன்னா சத்தியமா விட்டியானா விட்டுட்டேன்னா நிஜமாவே விட்டியானா அதான் விட்டான்னு சொல்லிட்டே இருக்கேன் நான். அப்படி போய் முடிஞ்சிடாது. கோபத்தை விட்டுட்டான் அதுக்கப்புறம் ஜெயிக்க வேண்டியது நிச்சயமே கிடையாது. கோபத்தை விடாத தபஸ் இருக்க அது தபஸே ஆகாதுங்கிறது தானே விஸ்வாமித்திரர் துர்வாசர் கதை. எந்த ரீச்சுக்கு நீ போறையோ அந்த ரீச்சில இருந்து கீழே வேணும்னா வேற ஒண்ணுமே வேண்டாம், கோபம் வந்தா போறோம்னு வந்துடும். கோபத்தை விட்டுடு, அப்புறம் நிறைய படி, நிறைய கேளு, அதுக்கப்புறம் அடக்கமாறு. இதுவும் நடக்காத காரியம். நிறைய படிச்சுட்டு அப்புறம் அடக்கமே வராது. படிச்சுட்டு அடக்கம் வரணும். படிச்சுட்டு அடக்கம் வந்து நீ அப்படி இருந்தேன்னா, அடக்கத்தோட இருந்தேன்னா கோபம் வராம உன்னை காப்பாத்திட்டு படிச்ச படிப்பால கொஞ்சம் கூட கர்வம் வராம நீ அடங்கி இருப்பேன்னா தர்ம தேவதை வந்து உன்னை பார்க்கணும்னு வழியில நின்று உன் சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்திருக்கும்னு திருக்குறள்ல சேர்த்த. கதம் காத்து கட்டடங்கள் ஆற்றுவான் செவ்வி அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைந்து. மன அடக்கத்துக்கு ஒரு பாட்டு, உடம்பு அடக்கத்துக்கு ஒரு பாட்டு. ஒரு வேடிக்கை பாருங்க, இந்த பேச்சு அடக்கத்துக்கு மாத்திரம் மூணு பாட்டு திருக்குறள். நான் நீ சொல்லிக்கிறேன், பேச்சு மாத்திரம் அடங்கி எடுத்து மனம் அடங்கிடும், பேச்சு மாத்திரம் அடங்கி எடுத்து உடம்பு அடங்கிடும். நான் நேற்று நடந்தது சொல்றேன். தஞ்சாவூர்லேருந்து ராத்திரி ஒன்றரை மணிக்கு கிளம்பி பஸ்ஸில் திருச்சிராப்பள்ளி வந்தேன். எனக்கு முன் சீட்டில் உட்காந்துருந்தேன். பிகேஎஸ்எம் மொத்தம் வந்து நூற்றி இருபது பேர் நாங்கள் அந்த பஸ்ஸில். ஏதோ கஷ்டப்பட்டு எனக்கு ஒரு மொன சீட்டு கிடச்சி கொடுத்து என் மாப்பிள்ளை போட்டு வச்சிருந்தான், உட்காந்துட்டேன். முந்தின சீட்டுக்காரர் ஜன்னலை திறந்து வச்சிருக்காரு. ரொம்ப குளிர்தியா, கொஞ்சம் ஜன்னலை மூடுன்னு, எனக்கு காற்று வேணும்னு.
இந்த எனக்கு காத்து வேணும்னு சொன்னதுனால திருச்சிராப்பள்ளி வர வரல அவரால் ஜன்னலை மூட முடியல. என்னை விட குளிர்ல அவர் கஷ்டப்பட்டார். நான் அதை ரசிச்சு நான் ரெண்டு மூணு ஏதோ ஒன்று போத்து நிறுத்து நான் வந்துட்டேன். வரணும் வந்தா இல்லைன்னா அதை காட்டிலும் கஷ்டம் கிடையாது. நாவடக்கம் வந்துருத்துன்னு வச்சுங்க, அதுக்கப்புறம் உடம்படக்கம் வந்துடும், மன அடக்கம் வந்துடும். அதுக்காக சொல்றேன், நான் அடக்கம் இல்ல, உடம்பு கஷ்டப்படும், மனசு கஷ்டப்படும், சலிக்கும் எப்ப பார்த்தாலும் மனசு. இந்த நாவடக்கத்துக்கு மூணு பாட்டு, மூணு பாட்டு மாத்திரம் சொல்றேன். யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. ரெண்டாவது, தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. இதுக்கெல்லாம் அர்த்தம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எதை காப்பாற்ற முடியாமனாலும் எந்த தர்மத்தை பண்ண முடியாமனாலும் நாக்கை மாத்திரம் கட்டுப்படுத்தி இல்லாம உனக்கு துக்கம் வரும். ஒரு பாட்டு. ரெண்டாவது, தீயால சுட்டா ஆறி போயிடும், ஆனா வார்த்தையால சுட்டா வாழ்நாள் பூரா ஆறாது. தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. மூணாவது பாட்டு பிரமாதம். ஒன்றானும் தீச்சொல் பொருள் பயன் உண்டாயின் நன்று ஆகாது ஆகிவிடும். நீ பேசுற வார்த்தை பல வார்த்தை நல்ல வார்த்தை இருந்து ஒரே ஒரு வார்த்தை கெட்ட வார்த்தை இருந்து அத்தனை நல்ல வார்த்தை பயனும் போயிடும். சொன்ன இந்த கெட்ட வார்த்தை மாத்திரம்தான் லைஃப் டைட்ல நினைவு இருக்கும்னு. எது மாதிரிடான்னு கேட்டான். நம்மகிட்ட இருந்து ஒருத்தன் அஞ்சு ரூபா கடன் வாங்கி விட்டான், ரொம்ப நாளா திருப்பி கொடுக்கல. அந்த ஆளை பார்க்குற போது அஞ்சு ரூபா தான் நினைவு வரும் அவனுக்கு. நாம கொஞ்ச நாள்ல அஞ்சு ரூபான்னே பேர் வச்சிருவோம். அது நம்ம வீட்டுல இருக்கிற குழந்தைய அஞ்சு ரூபா மாமா வந்துட்டு போனான்னு சொல்லு, அது ரொம்ப கஷ்டம். அதுக்காக நான் சொல்ல பரிமேலழகன் வர கடன் கொண்டாரை காணுங்கால் கடன் கொண்ட பொருள் நினைவு வருமா போல ராஜாவுக்கு பக்கத்துல இருக்கிற மந்திரி தப்பு பண்ணிட்டான்னா அதுக்கப்புறம் மந்திரி பண்ண தப்பு தாண்டா ராஜாவுக்கு நினைவு இருக்கும், மந்திரி தப்பு பண்ணப்படாதுன்னா. அப்ப ராஜா இருந்த காலம் மந்திரி தப்பு பண்றது இல்ல. நான் ஒன்னும் சொல்ல, நீங்க மேல போய் சொல்லுங்க.
இப்போ மந்திரி தானே.
ஒரு சொல்லு தப்பா பேசிட்டா அது வாழ்நாள் முறை நின்று போயிடும். அதனால பேச்சுல தப்பே இருக்கக்கூடாதுன்னா திருவள்ளுவர். நாக்கை காப்பாத்திக்கோ. இதுக்கு காரணமே வேற ஒண்ணும் இல்லை, நமக்கு பகைவர்கள்னு இருக்காளே, இவ வந்து தெரியாதவள பகைவர்கள். நமக்கு தெரியாதவன் நமக்கு பகைவனா? நேத்து வரல நண்பன் தானே இன்னைக்கு பகைவன். இந்த பகை எப்படி வந்தது? அவன் உங்களை பத்தி ஏதோ தப்பா சொன்னா, நீங்க ஏதோ அவனை பத்தி தப்பா சொன்ன, ரெண்டு பேர் பக்கத்துலயும் நாலு பேர் மூட்டி விட்டான். இதுல தானே விரோதம் வருது. அப்ப விரோதம் வருது எதால? பேச்சால தானே. நான் மனசால தப்பா நினைக்கிறேன், எனக்கு விரோதமே வராதே. நீ தப்பா நினைக்கிறேன்னு என்கிட்ட யாராவது விரோதம் பாவிப்பனா? பேசினா தானே வருது, பேச்சால தானே பகை வருது. அப்ப பேச்சால தானே நட்பு வருது.
பேச்சால பகை வருமானா பேச்சால நட்பு வருது. பகை வந்தா துன்பம் வருது, நட்பு வந்தா இன்பம் வருது. அப்ப பேச்சாலே துன்பம் வருகிறது, பேச்சாலே இன்பம் வருகிறது. பேச்சாலே கவலை வருகிறது, பேச்சாலே சாந்தி வருகிறது. நல்லது வருதும் பேச்சால தான், கெட்டது வருதும் பேச்சால தான். ஆகையினால வாழ்க்கையில மனுஷனுக்கு பேச்சு சுத்தப்படணும். இந்த பேச்சு சுத்தப்படுறதுக்கு தான் இந்த நோன்பு, மார்கழி நோன்பு. இப்ப பாருங்க, பேச்சுல ஆண்டவன் நாமாவை சப்ஸ்டியூட் பண்ணிட்டேன்னா வேற பேச வேண்டிய அவசியம் இல்லாம போயிடும் இல்லையா? ஆண்டவன் பேரை நாம பேசுற பேச்சுல பதிலா சேர்த்துட்டோம்னா தப்பு பேச்சே வராத. அதனாலதான் நாம சங்கீர்த்தனம்னா நோன்பு எப்படி நோற்க வேணும், என்ன?